சொந்தங்களே, நான் உங்கள் சிவா. ஸோ நம்மளோட Attukkutti தைலம் வீடியோ பார்த்தீங்கன்னா நிறையவே நம்ம போட்டுக்கிறோம். ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் தெரிய வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் நிறைய வீடியோ போட்டு தான் இருக்கிறோம். அந்தளவுக்கு இன்னும் ரீச் ஆகலை. ஸோ ரீச் ஆகணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. முழுக்க முழுக்க வந்து நம்ம நேச்சுரலாக பண்ணுற தைலம் இது. ஸோ இதுக்கு வந்து சைடு எஃபெக்ட் வருமோன்னு சொல்லி யாரும் இது பண்ண தேவையில்ல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தேங்காய் எண்ணெயில் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு நெய்யில் வந்து நம்ம தைலம் வந்து பண்ண போகிறோம். நாட்டு மாட்டு நெய்யில் தைலம் பண்ண போகிறோம். ஸோ அது கூடிய விரைவில் வந்து அதை லான்ச் பண்ணுவோம். ஸோ இந்த தைலம் பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ் புத்தாண்டுக்கு வந்து அறிமுகப்படுத்துகிறோம். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுங்க, நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது வந்து ஸ்டாக் பண்ணி அதாவது நிறைய பேக்கப் பண்ணி ஸ்டாக் பண்ணி வச்சு வச்சு பண்ணிக்காங்க. நீங்கள் ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் தான் அன்னைக்கு தான் வந்து ரொம்ப ப்ரொடக்ஷன் பண்ணி அன்னைக்கு பேக்கிங் பண்ணி அனுப்பி வைப்போம். ஃப்ரெஷ்ஷாக தான் உங்களுக்கு ஸ்டாக் அனுப்புவோம். ஸோ அந்தளவுக்கு வந்து உடனுடனே வந்து ஃப்ரெஷ் ஸ்டாக் தான் உங்களுக்கு அனுப்புவோம். ரொம்ப நாளுக்கு முன்னாடி பண்ண ஸ்டாக் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்காது. 2-3 ஸ்டாக் ரெடி பண்ணி 2-3 டேஸில் உங்கள் கையில் இருக்கும். அந்தளவுக்கு நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம அனுப்பக்கூடிய ஸ்டாக் இது வந்து கிட்டத்தட்ட 1 இயர் வரைக்கும் வந்து எந்த ஒரு எதுவுமே இருக்க வராது. அதாவது 1 or 2 years வரைக்கும் எதுவும் பண்ணாது. நான் கொடுக்குற டைம் பார்த்தீங்கன்னா 1 இயர் வரைக்கும் எந்த ஒரு இதெல்லாம் தைலம் வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவாகவும் நல்ல வேல்யூவாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக எங்களோட தைலம் உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு நான் நம்புகிறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.